நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வடசென்னையில் பாரம்பரிய நடனமாடி ஓணம் பண்டிகை கொண்டாடிய மலையாளிகள். பூ போல நடுவே அவதரித்த மாவலி. பாரம்பரிய நடனமாடி மாவாளியை வரவேற்ப கேரளா பெண்கள். வடசென்னை கேரளா மக்கள் பங்கேற்ற ஓணம் பண்டிகை. ஓணம் என்பது கேரளா மாநிலத்தின் முக்கிய அறுவடை திருவிழாவாகும். மலையாள மாதமான சிங்கம் மாதத்தில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை அசுர மன்னன் மகாபலியின் வருடாந்திர வருகையை குறிக்கிறது. அறுவடைக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையாகவும் கேரளாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை போற்றும் ஒரு கொண்டாட்டமாகவும் இது விளங்குகிறது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை இந்த ஓணம் பண்டிகை தொடர் கொண்டாட்டமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் குறிப்பாக வடசென்னையில் வடசென்னை மலையாளிகள் சங்கம் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவெற்றியூர் நெடுஞ்சாலை சுங்கச்சாவடி அருகே அமைந்துள்ள வடசென்னை மலையாளிகள் சங்கத்தில் இந்த திருவோணம் பண்டிகை அதை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் சென்னையில் வாழ்ந்து வரக்கூடிய பெரும்பான்மையான மலையாளிகள் குடும்பம் குடும்பமாக தங்களுடைய பாரம்பரியத்தை உணர்த்தும் உடையில் கலந்து கொண்டனர். பெண்கள் திருவாதிரை நடனமாட சண்டை மேளம் முழங்க பூக்கோலத்திற்கு நடுவே மாவலி வேடமடைந்த நபர் அவதரித்தார். இந்த ஓணம் கொண்டாட்டத்தில் கேரளாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்கள், உடைகள், சோப்புகள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டு வந்தோருக்கு வழங்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். இது நார்த் சென்னை மலையாளி அசோசியேஷன் திருவொற்றியூர்ல நடக்கிற ஓணம் ப்ரோக்ராம். அதாவது நாங்கள் வந்து 15வது வருஷமா இந்த ஓணம் ப்ரோக்ராம் செலிப்ரேஷன் பண்றோம். ஒரு 1500 ஃபேமிலி நாங்கள் இருக்கோம். வட சென்னை எண்ணூர் முதல்ல பாரிஸ் வரை இருக்கிற எல்லா மலையாளிஸும் ஒரு 1500 ஃபேமிலி இருக்கோம். நாங்கள் எல்லா வருஷமும் நாங்கள் இதை ஒன்றா செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஓணம் வந்து 5ஆம் தேதி வருது. அதுக்கு முன்னாடி நாங்கள் ஓணச்சந்தைன்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் வச்சுட்டு எல்லாரும் திருவாதிரை களி, பூக்களம் எல்லாம் போட்டு நாங்கள் சந்தோஷமா எல்லாம் கொண்டாடுவோம். அதே மாதிரி இந்த ஓணச்சந்தையில எல்லா பொருளும் ஓணத்துக்குள்ள அவசியம் உள்ள எல்லா பொருளும் கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஓணச்சந்தையை வச்சுட்டு நாங்கள் எல்லாரும் செலிப்ரேஷன் பண்ணுறோம். அது இல்லாமல் நாங்கள் ஒரு 600 கிட்டு நாங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு சந்தோஷமா செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து ஓணம்ன்றது எங்கள் கேரளாவில் முக்கியமான ஒரு பண்டிகை. அது வந்து மகாபலியினை வரவேற்கிறதுக்கு வேண்டி நாங்கள் கொண்டாடுற பண்டிகை. 10 நாள் இந்த பண்டிகை இருக்கு. நாங்கள் கேரளாவோட இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் இதை விட விமர்சையாக கொண்டாடுறோம். இது 10 நாளும் வீட்டில் முன்னாடி நாங்கள் பூ போட்டு நாங்கள் வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணுவோம். இங்கே வந்து நாங்கள் எல்லாரும் மலையாளி ஃபேமிலி ஃபுல்லாக சேர்ந்து நாங்கள் அத்தப்பூக்களம் போட்டு நாங்கள் எல்லாரும் அதுக்கு முன்னாடி திருவாதிரை கழிச்சு சந்தோஷமாக இதை செலிப்ரேஷன் பண்ணோம். இதே மாதிரி 15வது வருஷமாக இதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஓணத்தின் ஆசம்சைகள். வீட்டில் வந்து நாங்கள் தனித்தனியாக ஓணம் எங்கள் ஃபேமிலி ஆகிட்டு நாங்கள் கொண்டாடுறோம். ஆனால் நாங்கள் இங்கே நோக்மான்னு சொல்லும்போது நாங்கள் ஒரு குடும்பம், 1800 ஃபேமிலியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக நாங்கள் இங்கே கொண்டாடும் போது இன்னும் கொஞ்சம் எங்கள் கேரளாவில் இருக்கிறத விட அதிகமான சந்தோஷமாக இருக்குது நாங்கள் இங்கே வந்து கொண்டாடுறது. அது வந்து நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம். ஏன்னா நாங்கள் அந்த இதை பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இங்கே நல்லபடியாக நாங்கள் கொண்டாடுறதுக்கு எல்லாம் இது மாதிரி எங்களோட சங்கடனை ஒரு எங்களோட ஃப்ரெண்ட் ஆகிட்டு எல்லாருமே செய்யும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேரளாவில் போனால் கூட இவ்வளோ இருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டில் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இது 15வது வருஷமா நாங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். கேரளாவில் நாங்கள் கொண்டாடுவோம். எங்கள் வீடு வீடு பக்கத்தில் எல்லா வீட்லையும் இருக்கோம். ஆனால் அது மாதிரி இல்லை, இங்கே வந்து நாங்கள் கேரளாவிலேருந்து இங்கே வந்து நாங்கள் இருக்கிறதுனால நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் இந்த நோக்மான்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் தொடங்கிட்டு இதில் நாங்கள் 15வது வருஷமா இதை நான் கொண்டாடுறோம். அதனால இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய நிறைய சந்தோஷம். கேரளாவோட எங்களுக்கு இங்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இது 15வது வருஷமா நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம்.